ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கான Unit சிக்ஸ் அலகு ஆறு, அதில் விடுதலை போராட்டத்தில் மகளிரின் பங்கு. இது வந்து ஃபஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் அம்மையார். இவங்களுடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை. அக்டோபர் ஒன் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, செப்டம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும். இவங்களுடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி வூடு. இவங்களுடைய ஊர் வந்து லண்டனில் ஐரிஷ் குடும்பத்தில் பிறந்தவர், ஹேர்லாந்து. இவங்க எப்போ இந்தியாவுக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் இந்தியாவுக்கு வராங்க. எதுக்காகனா பிரம்ம ஞான சபை பணிக்காக. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் ஹெச்பி பிளவாட்ஸ்கி, ஹெச்ஏ ஆல்காட் இருவரும் இணைந்து நியூயார்க்கில் ஒரு பிரம்ம ஞான சபையை தோற்றுவிக்கிறாங்க. இதெல்லாம் டுவெல்த்து டென்த்து புக்லேயே இருக்கும், டென்த்து சோஷியல் புக்கில். பிரம்ம ஞான சபை வந்து நியூயார்க்கில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யார் யாருன்னா H P Blavatsky, H A Olcott. Annie Besant பார்த்தீங்கன்னா ஆல்காட் அவர்கள் மறைவிற்கு பிறகு பிரம்மஞான சபையோட தலைவராகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அன்னி பெசன்ட் Chennai அடையாறில் உள்ள பிரம்மஞான சபையின் தலைவராகிறார். அப்போ தான் ஆல்காட்டும் இறந்திருப்பாங்க. இவர் ஹோம் ரூல் என்ற தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். ஹோம் ரூல் என்ற தன்னாட்சி இயக்கத்தை எப்போ ஆரம்பிப்பார்னா எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீனில் இவங்களும் திலகரும் ஆரம்பிப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு இவங்க தலைமை வகிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்த முதல் பெண், காங்கிரஸுக்கு தலைமை வகித்த முதல் பெண் இவர் தான். எப்போன்னு பாருங்க, எந்த மாநாடுனா கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இவர் காசியில் தொடங்கிய பள்ளிதான் பின்னர் காசி இந்து பல்கலைக்கழகமாக மாறியது. இவங்க வந்து காசியில் ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இப்போ அது யூனிவர்சிட்டியாக இருக்குது. அது யார் யூனிவர்சிட்டியாக மாற்றிருப்பாங்கன்னா மதன் மோகன் மாளவியா அவங்க தான் இதை பல்கலைக்கழகமாக மாற்றிருப்பாங்க. இந்திய மகளிர் சங்கத்தை நிறுவியவர் யாருன்னா அன்னி பெசன்ட். இந்திய மகளிர் சங்கத்தை நிறுவியவர். அடுத்து நான் ஒரு இந்திய டமாரம் என்றவர். நான் ஒரு இந்திய டாமரம் என்றவர். அடுத்து மூவலூர் ராமாமிர்தம். இவங்க என்ன பண்றாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் தேவதாசி மரபில் பிறந்து அதனை ஒழிக்க குரல் கொடுத்தவங்க தான் மூவலூர் ராமாமிர்தம். அறிஞர் அண்ணாவால் தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என அழைக்கப்பட்டவர் தான் மூவலூர் ராமாமிர்தம். யார் இவங்க தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா.
இவங்களுடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும், ஜூன் இருபத்தி ஏழு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஏழு வரைக்கும். இவரது தந்தை கிருஷ்ணசாமி ஆவார். மூவலூர் ராமாமிர்தம் அவங்களோட தந்தையோட பேர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஆவார். தனக்கு இசையும் நாட்டியமும் கற்றுத்தந்த சுயம்பு என்பவரை மணந்தவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அவங்களோட டீச்சரையும் அவங்க வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. அவருடைய பேர் வந்து சுயம்பு. இவர் என்ன கற்றுத்தராருன்னா இசையும் நாட்டியமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் தேவதாசி முறைக்கு எதிராக தனது முதல் போராட்டத்தை தொடங்கியார். நைன்டீன் செவன்டீன்ல தான் இவரோட முதல் போராட்டம். எங்கன்னா மயிலாடுதுறையில் தேவதாசி முறைக்கு எதிராக. தன் வீட்டின் முன் கதர் அணிந்தவர்கள் உள்ளே வரவும் என எழுதி வைத்தவர் மூவலூர் ராமாமிர்தம். கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, தன் வீட்டின் முன் கதர் அணிந்தவர்கள் உள்ளே வரவும் என எழுதி வைத்தவர் யாருன்னு கேட்பாங்க. மூவலூர் ராமாமிர்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்த மொழி போரில் உறையூர், உறையூர் எங்க இருக்குன்னா திருச்சியில் இருக்கு. உறையூர் முதல் Chennai வரை நாற்பத்தி ரெண்டு நாள் ஐநூத்தி எழுபத்தி ஏழு மைல் நடைப்பயணம் மேற்கொண்டு எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்களில் உரையாற்றியவர். இது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல மொழி போர்ல பார்த்தீங்கன்னா எங்க நடக்குதுன்னா திருச்சி முதல் Chennai வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு நாள் ஐநூத்தி எழுபத்தி ஏழு மைல் நடை ஐநூத்தி எழுபத்தி ஏழு ஏழு மைல் நடைப்பயணம் மேற்கொண்டு எண்பத்தி ஏழு பொதுக்கூட்டங்களில் உரையாற்றியவர். இந்த மாதிரி காந்தியும் பண்ணியிருப்பாரு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இவர் நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு ஏழை பெண்களுக்கான திருமண உதவித்தொகை இவரின் பெயரில் வழங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் பார்த்தீங்கன்னா ஏழை பெண்களுக்கு திருமண உதவியை இவங்களோட பேர்ல கொடுத்துட்டு வராங்க. அடுத்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. இவங்களுடைய இயற்பெயர் வந்து முத்துலட்சுமி. காலம் முப்பது ஏழு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு முதல் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ரெண்டுமே ஒரே மந்த்து தான். அவங்க பர்த்தும் டெத்தும் ஒரே ரேட், ஒரே மந்த்து. உங்களுடைய ஊர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. பெற்றோர் பெயர் நாராயணசாமி சந்திரம்மாள். ஆசிரியர் பாலையா என்பவரின் உதவியால் கல்வியில ப-, பள்ளியில பயில்றாங்க. ஆசிரியர் பெயர் வந்து பாலையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல மருத்துவ பட்டம் பெற்ற முதல் பெண்மணி. ஆ-, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல மருத்துவ பட்டம் பெற்ற முதல் பெண்மணியாக திகழ்ந்தவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல டாக்டர் சுந்தர ரெட்டியை திருமணம் செய்து கொண்டவர். அவங்களோட ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் தான். எப்போனா நைன்டீன் ஃபோர்டீன்ல. இவரின் மகன்கள் ராம்மோகன், கிருஷ்ணமூர்த்தி ஆவார். லண்டனில் ராயல் புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோய் ஆய்வு செய்தவர்.
கொஸ்டின் டி கேட்பாங்க, லண்டனில் ராயல் புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோய் ஆய்வு செய்தவர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பெண்கள் தேர்தலில் போட்டியிட சட்டம் இயற்றப்பட்டது. பெண்கள் தேர்தலில் போட்டியிட சட்டமே இப்போ கொண்டு வராங்க. இப்போ நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் யார் பண்ணியிருப்பாங்கன்னா நீதி கட்சி தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவின் முதல் பெண் சட்ட மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முத்துலட்சுமி ரெட்டி. தேவதாசி ஒழிப்பு சட்டம், விபச்சார ஒழிப்பு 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 திட்டம், பெண்கள் திருமண வயதை உயர்த்தும் சட்டம் போன்றவை இவர் செய்த பணிகள். மொத்தம் மூணு: தேவதாசி ஒழிப்பு சட்டம், விபச்சார ஒழிப்பு திட்டம், பெண்கள் திருமண வயதை உயர்த்தும் சட்டம் போன்றவை இவர் செய்த பணிகளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவ்வை இல்லத்தை Chennai அடையாறில் விதவை பெண்களுக்காக தொடங்கினார். அவ்வை இல்லம் எப்போ ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது Chennai யில் அடையாறு என்ற இடத்துல. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல சிகாகோவில் நடந்த பெண்கள் மாநாட்டில் கலந்து கொண்டார். நைன்டீன் தேர்ட்டி த்ரீல விவேகானந்தர் எப்போ பண்ணியிருப்பாங்கன்னா eighteen nine ninety three September லெவனில் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது பெண்கள் மாநாடு. நைன்டீன் தேர்ட்டி த்ரீல சிகாகோவில் நடந்த பெண்கள் மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் புற்றுநோய் நிவாரண நிதியை ஏற்படுத்தி இரண்டு ஆண்டுகள் முயன்று புற்றுநோய் நிலையத்தை அடையாறில் தோற்றுவிக்கிறாங்க. இந்த புற்றுநோய் நிலையத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. அடுத்த அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.